Hi friends, Zee Tamil சீரியலில் பார்த்தோம்னா Karthika Deepam serial சீசன் ஒன்னில் வந்து கார்த்திக்கும் ஆர்த்திகாவும் வந்து ரெண்டு பேரும் நடித்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்ததுன்னு தான் சொல்லிட்டு இருக்கணும். ஆனால் Karthika Deepam serial சீசன் ஒன்று வந்து பாதியிலே முடிச்சிட்டாங்க. அதுக்கு பிறகு பார்த்தோம்னா அவங்க ஆர்த்திகா வந்து இறந்து போகிற மாதிரிக்கு அந்த கதையை வந்து முடிச்சிட்டாங்க. இப்போ வந்து சீசன் டூ தான் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. அதில் கார்த்திக்கு பேரா வந்து ரேவதி தான் நடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்து இங்கே பார்த்தோம்னா வந்து ஆர்த்திகா ஜீ தமிழில் வந்து வேறு ஏதாவது சீரியலில் நடிப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து மக்கள் மனசில் வந்து எதிர்பார்ப்போடு இருந்துட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ என்னென்னு வந்திருக்குதுன்னா அவங்க சன் டிவிக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு நியூஸ் வந்து அப்டேட்டாக இருக்குது. ஒரு மாதத்துக்கு முன்னாடியே வந்து அந்த அப்டேட்டாக இருந்தது. ஆனால் இப்போ வந்து ஆர்த்திகா வந்து நடிக்க வராங்களா இல்லைன்னா அதுவும் பாதியிலேயே முடிஞ்சு போச்சா அப்படின்னு சொல்லிக்கிட்டு சரியாக தெரிய வரல. ஆனால் ஆர்த்தியாவும் அவங்க கிருஷ்ணாவும் சேர்ந்து தான் வந்து ஒரு சீரியலை வந்து நடிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து பரபரப்பாக பேசப்பட்டுட்டு இருந்தது. ஷூட்டிங்கும் நடந்துட்டு இருந்தது. ஆனால் அந்த சீரியல் இது வரைக்கும் வந்த மாதிரிக்கே தெரியல. இன்னுமலும் வருமா என்னன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து சந்தேகமாக தான் இருந்துட்டு இருக்கு. ஆர்த்திகா வந்து திரும்பவும் வந்து ஜீ தமிழில் வந்து வருவாங்களா, அவங்க திரும்பவும் கார்த்திக் ஜோடியாட்டு ஆர்த்திகா வரும்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே எதிர்பார்ப்போட இருந்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் அது வந்து அந்த எதிர்பார்ப்பு வந்து கண்டிப்பாக நிறைவேறாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்தில் தெரிய வந்துருச்சுது. கார்த்திக்கும் தீபாவும் வந்து பேசப்பட்ட அளவுக்கு இந்த சீசன் டூவில் வந்து கார்த்திக்கும் ரேவதியும் வந்து பெருசாக பேசப்படலன்னு தான் சொல்லணும். திரும்பவும் வந்து ஆர்த்திகா தான் வரணும் அப்படின்னு இப்போ கூட ரசிகர்கள் வந்து எதிர்பார்த்துட்டு தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் அவங்க சன் டிவிக்கு போயிட்டனால திரும்பவும் வந்து தீப சீரியலில் வர்றதுக்கு வந்து அவங்க வர வாய்ப்பே கிடையாது அப்படின்னு தெரிஞ்சு போச்சுது. அதனால அவங்க சன் டிவியில் வந்து இந்த அளவுக்கு அவங்க பேர் வாங்குவாங்களா, அடுத்தது என்ன நடக்கும்னு சொல்லி நம்மளும் பார்க்கலாம்.